This uh, claim that Mister Ranil Wickremesinghe,
இலங்கையின் பொருளாதார மீட்சியை ரணில் விக்ரமசிங்க ஏற்படுத்தியுள்ளார் என்பது முற்றிலும் கட்டுக்கதை. அது உண்மையல்ல. மக்களின் வாழ்க்கை சிறப்பாக உள்ளதா? இலங்கை மக்கள் இப்போது படும் துன்பத்தை போன்று வரலாற்றில் எந்த காலத்திலும் அனுபவித்ததில்லை. கடந்த இரண்டு ஆண்டுகளில் வறுமை இரண்டு மடங்காக அதிகரித்துள்ளது. ரணில் விக்ரமசிங்க மக்கள் ஆணையின் மூலம் ஆட்சிக்கு வந்தவர் அல்ல. பாராளுமன்ற தெரிவினால் இரண்டு வருடங்களும் இரண்டு மாதங்களும் ஆட்சியில் இருந்துள்ளார். வறுமை இரட்டிப்பாகிய காலமே அது. இன்று ஐந்து லட்சம் குழந்தைகள் பாடசாலைகளை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். ஏனென்றால் அவர்களின் பெற்றோர்கள் பாடசாலை கல்வியை தொடர அடிப்படை வசதிகளை அவர்களுக்கு வழங்க முடியாமல் உள்ளனர். குழந்தைகளின் ஊட்டச்சத்து குறைபாடு இன்று இருபத்தி ஏழு வீதமாக உள்ளது. ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்துள்ளனர். சுமார் ஒன்று தசம் ஒரு மில்லியன் மக்களின் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இவை பொருளாதார மீட்சிக்கான அறிகுறிகள் அல்ல. சர்வதேச நாணய நிதியத்தை நாம் குறை கூற முடியாது. ஏனென்றால் I M F உடன் திட்டத்தை செயற்படுத்துவதற்கு முன்னர் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய மக்களை கவனத்தில் கொள்வதற்கு ஒரு வலுவான சமூக பாதுகாப்பு வலையமைப்பை வைத்திருப்பது முற்றிலும் அவசியம் என்று I M F தொடர்ந்தும் கூறியுள்ளது. இன்று சமூக சமத்துவம் தலைகீழாக மாறியுள்ளது. சுமையை தாங்க முடியாத ஏழை பிரிவினரின் தோள்களில் சுமையை ரணில் விக்ரமசிங்க ஏற்றியுள்ளார்.
he has placed the burden on shoulders that are not able to bear the burden, the poorer sections of the people.